நான் ஒன்றரை லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறேன் அவசியம் கிடையாது ஆனா பொதுமக்கள் கிட்ட என்னோட மரியாதை தான் இங்க வந்து நிக்கிறேன் ஏன்னா விவசாயிங்க வந்து வேணும் கம்ப்யூட்டர்ல வேலை செஞ்சாலும் எதுல வேலை செஞ்சாலும் நம்ம மூணு வேலை சாப்பிடுறது சோறு அந்த சோரை கொடுக்கிற விவசாயி உயிரோட இருந்தாதான் நம்ம சோத்தை சாப்பிட முடியும் அத முதல்ல

வழி பிறக்கும் அது வழி பிறந்தாதான் நல்ல சோறு நம்மளால சாப்பிட முடியும் அத முதல்ல புரிஞ்சுக்கோங்க நான் இங்க யாருக்கிட்டையும் காசு வாங்குறதுக்கோ எது வாங்குறதுக்கோ இல்ல கட்சியை சார்ந்தவங்களும் கிடையாது தனிப்பட்ட மனுஷன் எனக்கு தோணுச்சு சோறு திட்டம் சோறு திங்கிறோம் சோறு தான் தின்றோம் அதனால அந்த உணர்வு உங்ககிட்ட வந்திருக்கிறோம் இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏ ஐம்பது எம்பி வெறும் இருநூத்தி எண்பத்தி நாலு இந்த ஏழரை கோடி ஜனத்தையும் பொட்டையா வச்சிருக்கிறான்னா நம்மளாலதான் காரணம் நம்மளாலதான் நம்மகிட்ட அவனுக்கு பயம் இல்ல நம்ம கிட்ட அவனுக்கு பயம் இல்ல மொத்த ஜனங்களும் இந்த மாதம்